பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? பொங்கல் தான் பண்ண போகிறோம். வேறு என்ன பண்ண போகிறோம்? இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஸ்பெஷலில், எங்கள் ஊர் மாதிரி, எங்கள் ஊரில் உள்ள அதே கல்ச்சரில் நாங்கள் வச்சுருக்கோம். எங்கள் ஊரில் தான் பண்ணது இது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு வீட்டுக்கு நடுவில் இந்த இடம் வந்து ஒழுங்காக என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ நான் எடுக்கவே இல்லை, சுற்றி இருக்கவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட எல்லாருமே சேர்ந்து பண்ணது. அந்த பழைய முறைப்படியே ஏறு வச்சு சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி எல்லாமே பண்ணுறது நம்ம கிராமத்து சைடில் இப்போ வரைக்கும் இருக்குது. இது வந்து பனை ஓலை, அதை வச்சு தான் இது பண்ணுவாங்க பொங்கல் வைக்கிறதுக்கே. அந்த ஒரு மெத்தடு எப்போவுமே. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா அடுப்பு பயங்கரமாக எரியுது. அப்புறம் அரிசி போட்டுட்ருக்காங்க. அரிசியை போட்டு தண்ணியை கூட வெளியே சிந்த தெறிக்கக்கூடாதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தட் இது. அதுக்கடுத்து நம்ம கிண்டி விடணும். வெல்லத்தை பொடி பொடியாக உடச்சி, இது வந்து அச்சு வெல்லம்னுவாங்க. நம்ம ஊரில் அந்த கொட்டங்கரிசியில் பெருசு பெருசாக கிடைக்கும் பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. இது அச்சு வெல்லம், சின்ன சின்னதாக தான் இருக்கும். இதை உடைக்கிறதே கஷ்டம். இதை தான் உடச்சிட்டு இருந்தேன் நான் உட்காந்து. இதை உடச்சி அதுக்கடுத்து மறுபடியும் அந்த பொங்கலில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பானை எப்படி ரணகலம் பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. அது காரணம் நாங்கள் தான். அப்புறம் கிண்டி கீழே அடுப்பையும் பார்த்துக்கணும், மேலே கிண்டவும் செய்யணும். நான் ஒரு வாட்டி கிண்டுறேன் அப்படின்னு கிண்டினா கையெல்லாம் எரியுது. அதுக்கடுத்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை அப்படியே உள்ளே போட்டு மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டு, வாங்க கிண்டுவோம் அப்படின்னு மறுபடியும் கிண்டி விட்டோம். இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே குடும்பத்தோடு எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுறது. இப்போ லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொங்கலை எடுத்து சாமிக்கு அப்படின்ட்டு 3 செங்கல்லையும் வைப்பாங்க. 3 செங்கல்ல வச்ச பிறகு தான் டேஸ்ட்டே பார்ப்பாங்க. அது வரைக்கும் நம்ம பார்க்கவே கூடாது. இந்த நடுவில் ஒரு கொம்பு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் ஏறு. இந்த பழைய காலத்தில் ஏறு பிடிச்சி உழுதுவாங்கவாங்களா, அந்த ஏறு. அதுக்கும் அதுக்கடுத்து சூரியனுக்கு பொங்கல்.
அதை வச்சு சாமி கும்பிட்ட பிறகு தான் வீட்லேயே சாப்பிட்ணும். அதுதான் பாரம்பரியன்றாங்க. அதுக்கடுத்து எங்கள் வீட்டு சின்ன பசங்களாம் சாப்பிட்டாங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாரும் ஃபேமிலியோட எப்படி கொண்டாடின்றதை கமெண்டில் போட்டு போயிருங்க.
தை பொங்கல்.
கிளப்புங்கடா செலிப்ரேஷனை.
இனிமேல் ஏரியால நம்ம அலப்பறைய மட்டும் பார்.
The music.
இந்த பொங்கல் நமக்கு சூப்பர் கலெக்ஷன்.